எல்லாருக்கும் வணக்கம். ஸோ மட்டனில் ஈரல் ஃப்ரை, ஈரல் ரோஸ்ட் சொல்லலாம். ஸோ சின்ன ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி காஞ்ச பிறகு ஜீரகம், சோம்பு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வந்த பிறகு ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நம்ம ஆனியன் ஆட் பண்ண பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி, புதினா இதெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். ஆனியன் எல்லாம் வெந்துருச்சு, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா வேகணும். நல்லா வெந்த பிறகு தான், நல்லா நம்ம ஃப்ரை ஆகி வந்த பிறகு தான் அதை நம்ம ஃபர்தராக நெக்ஸ்ட் ஸ்டெப் போகணும். ஸோ நல்லா வெந்துருச்சு, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற ஈரல், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு சால்ட்டை போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், மிளகு, பேசிக், ரொம்ப பேசிக் இன்க்ரீடியன்ட்ஸ் தான் இது எல்லாமே. கண்டிப்பாக நம்ம ஆட் பண்ணணும். நம்ம நிறைய மசாலா போட்டு கரம் மசாலா அரைச்சி ஊற்றி அதெல்லாம் வேணாம், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ ஃப்ரை ஆகி வந்த பிறகு இந்த மாதிரி அவுட்புட் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான டிஷ்ஷு, ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.